கும்பராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க உங்கள் கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணாம எந்த தரப்புல நியாயம் இருக்கோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் பிரச்சனைகள் அதிகமாக ஏற்பட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவீங்க இதனால பார்க்குறவங்க எல்லோருமே கும்ப ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமார் எந்திரிச்சு நிப்பீங்க உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் அவங்க கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க இந்த கும்பராசிக்கார பாருங்க கடந்த கால கட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிருந்துருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் இந்த ஜென்ம சனி மூலியமாக பாத சனி மூலியமாக நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் ஏற்பட்டு இழப்புகள் மட்டுமே நீங்கள் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து சொத்துக்களை இழந்து தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்து கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன் எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லி இருக்கீங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்க நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தாங்க நீங்க ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான கும்பராசிக்காரங்க நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்கு ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குதுங்க இதனால் வரைக்கும் நடந்து கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கறத பற்றி தான் இந்த மிகவும் மோசமான ஒரு நரக வாழ்க்கையை தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க ஆனா தற்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்ற தரக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுது இதில் இந்த ஜனவரி மாதம் முழுவதுமாக முடிந்து விட்டது கிட்டத்தட்ட இப்ப பிப்ரவரி மாதம் ஆரம்பிச்சிருச்சுங்க எந்த ஒரு முன்னேற்றம் கும்ப ராசிக்காரங்க வாழ்க்கையில் இருந்திருக்காதோ இனி அது வரப்போகுதுங்க ஆனால் தற்போது இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது இப்ப இருக்கிறதால அதை தொடர்ந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கிர பயிற்சி குருவுடைய வக்கிர நிவர்த்தி சுக்கிர பயிற்சி சூரிய பெயர்ச்சி ராகு கேது பயிற்சி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பெயர்ச்சிகளால் உங்களுக்கு அது மட்டும் இல்லைங்க வருட கிரகணங்கள் மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கிறதால இந்த ரெண்டாயிரம் இருபத்தி ஆறு நிச்சயம் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுதுங்க முதலாவது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீரபத்ர ராஜயோகம் அது என்ன சாமி வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் கேட்பீங்க அதாவது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு இருக்குது இந்த தொண்ணூறு நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதால நிறைய கஷ்டங்கள் நிறைய விஷயங்கள் நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க அது எதுவுமே உங்களுக்கு கடந்த கால கட்டத்தில் நடந்திருக்காது அதற்குண்டான முயற்சிகள் நீங்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்திருப்பீங்க ஆனால் தற்போது இந்த வீரபத்ர ராஜயோக காலகட்டத்தில் இது அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக கைகூட போகுது அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கீர நிவர்த்தி இத்தனை நாட்களாக சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனி மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தார் தற்போது ப்ளஸ்ஸாக மாறி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகிறார் கடந்த காலகட்டத்தில் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்காங்களோ அது அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது அதற்கு அடுத்து இத்தனை நாட்களாக இழந்து எல்லா செயல்பட்டு கொண்டிருந்த குரு பகவான் தற்போது உங்களுடைய ராசியில் மூன்றாம் இடத்துல லக்னஸ்தானத்தால் நோக்கி இருக்கிறதால வக்கிர நிவர்த்தி அடைகிறதால ஒட்டுமொத்த குரு பயிற்சி பலன்களும் இத்தனை நாட்கள் கிடைக்காமல் இருந்திருந்தது இப்ப தற்போது உங்களுக்கு முழுவதும் அது கிடைக்கிறதால பொருள் பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது உங்களை யாரும் பொருளாதாரத்தில் அடிச்சுக்க முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது பன்னெண்டு ராசிக்குமே கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது இதன் மூலம் ஏற்பட போகுது கடைசியாக பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி ஐயோ ராகு கேது பயிற்சின்னு சொன்னாவே பார்த்தீங்கன்னா எல்லோரும் பயப்படுவீங்க அந்த அளவுக்கு இந்த ராகு கேது பயிற்சியால் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருப்பீங்க ஒரு நெகட்டிவான தாட்டு தான் வரும் மக்கள் அதிகமாக ஒரு நெகட்டிவான தாட்டை தான் இந்த ராகு கேது அப்படின்னாவே நினச்சிருக்காங்க ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்ற காலத்தை தரப்போகுது இப்பொழுது கடந்த கால கட்டத்தில் நிறைய உடல் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாக சந்திச்சிருப்பீங்க இது அனைத்தும் தற்போது இந்த ராகு கேது பகவான் காலகட்டத்தில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது அடிக்கடி குழந்தை உடம்பு சரியில்லாமல் போகும் அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும் இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துட்டு இருந்திருக்கும் ஹாஸ்பிட்டல் போவீங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவு செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க இந்த மாதிரி பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு விரைவில் நிவர்த்தியாக போகுதுங்க கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்காக வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழி இல்லாமல் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை உங்களுக்கு பிடித்தமான வேலை நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப் பிரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடித்தமான வேலை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களை அலைஞ்சிட்டு இருக்கின்ற நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில்ல லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருந்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது கடந்த கால கட்டத்தில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினைச்சு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இது வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் இல்லை உங்கள் கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்க நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சிருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க ஆனா நீங்க மட்டும் எப்படி போய் வேலைக்கு சேர்ந்தீங்களோ அதே மாதிரிதான் இனி வரைக்கும் இருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் கொண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்து நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைத்தது எல்லாமே நடக்கும் தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சத்தரவு முழுவதுமாக விலகி புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கி முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் சிக்கல் பெரும்பாலும் சந்திச்சிருந்திருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருக்கும் ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம் நிச்சயதார்த்த வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கெடுத்து விட்டுருவாங்க நிறைய நபர்கள் இருக்காங்க அது மட்டும் இல்லைங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம் ராகுகேது ஜாதகம் செவ்வாய் ஜாதகம் திருமண தடைகள் அப்படிங்கிறது அதிகமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா விரைவில் நீங்கள் திருமண வாழ்க்கைக்குள்ளே அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அதிகமாக உள்ளது அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாவது திருமணம் அதாவது வாழ்க்கை துணை இழந்த நபர்கள் வந்து ஆண் இருந்தாலும் சரியில்லை பெண்களாக இருந்தாலும் இரண்டாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது ஊர்க்காரங்க தப்பா நினைப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருந்திருப்பீங்க இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட் அவங்களுக்கு இந்த சொசைட்டி சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் ஆனால் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய கும்பராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி எங்களுக்கு அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்துக்கு மூணு நாட்கள் கோயிலில் போய் வழிபாடு செஞ்சு வர்றோம் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் முதல் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ள விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா சப்ளை பண்ணி வெளியே வந்திருப்பீங்க அப்படி இருந்தாலும் சண்டை போட்டு தனியா பிரிஞ்சு கூட வாழ்ந்துட்டு இருப்பீங்க நீங்க மீண்டும் ஒரு முறை அவங்களை சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பா இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த கால கட்டத்துல காதல் அதிகமா தோல்வி சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க இந்த கும்ப ராசிக்காரங்க தாங்க ஏன்னா அந்த டைமில் உங்களுக்கு ஜென்ம சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருந்துச்சு அடிக்கடி காதல் சண்டை ஈகோ பிரச்சனை மூலியமாக நிறைய காதல்கள் பிரேக்கப்பா இருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது எல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்திருக்கும் வேற இல்லாமல் உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம நீங்கள் நிறைய பிரச்சனைக்குள்ளே உள்ளாக இருப்பீங்க உங்கள் அவங்க வந்து வேற ஏதாவது மதமாக இருந்திருக்கலாம் நல்ல வேலை இல்லாமல் இருந்திருக்கலாம் நல்ல சம்பளம் இல்லாமல் இருந்திருக்கலாம் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி அந்த கல்யாணத்தை தட்டி கழிச்சிடுவாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கை ஓடும் வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க இங்கே எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க சிலர் படிப்பதற்காக வேலை விஷயமாக தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்கப் போகுது குடும்பத்தில் கடந்த கால கட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதன் நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் திருமணம் செய்வந்தம் புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும் இனி பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு போனாலும் சரி இல்லை ஒரு தனியார் வேலைக்கு போனாலும் சரி நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்கும் சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரும் இதன் மூலம் ஒரு பைசா இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையும் நீங்கள் கட்டி முடிக்க போகிறீங்க இனி உங்களுக்கு வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு புதிய உறவுகள் புதிய நண்பர்கள் புதிய சொந்தங்கள் எல்லாமே புதிய காதல் உங்களுக்கு விரைவில் இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு உங்களை தேடி வரும் இனி வரக்கூடிய ஆறு மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுதுங்க கும்பராசிக்கு ஏற்பக்கூடிய எல்லாமே இனி வரக்கூடிய நாட்கள்ல நன்மையாகவே போகுதுங்க